இறைவனுக்கு வணக்கம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்களை மிகவும் சுருக்கமாக காண்போம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், மூணு பன்னெண்டு இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலகட்டங்கள் எவரெவரை நம்பினாலும் துரோகங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தெய்வ பலங்கள் குறையும், பாதிப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தெய்வ அனுகிரகங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் எதிலும் கவனம், எப்பொழுதும் கவனம், எதிலும் நிதானம், எப்பொழுதும் நிதானம் என்ற அடிப்படையில் இவர்கள் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் மாந்திரிக சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் இருக்கும். இவர்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியங்கள் வந்து சீராக இருப்பதற்காக காளி கோயில் வழிபாட்டை செய்து கொண்டால் அருமையாக இருக்கும். துர்க்கையின் வழிபாடு வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதனால் உதவிகள் அப்பொழுது வந்து வந்து போய் கொண்டிருக்குமே தவிர முழுமையான பூரணமான உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. இதே போன்று பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், இதே போன்று இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டம் நன்மையான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பலவிதமான நன்மைகள் ஏற்பட்டு இவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், நல்ல நண்பர்களினால் உதவி கிடைக்கும், வேற்று மதத்தவரினால் முழுமையான வேற்று மதம் மற்றும் ஜாதியினரால் நல்ல உதவிகள் கிடைத்து அதனால் நன் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள காலகட்டமாகும். எனவே இது சிறந்த காலகட்டமாகவே கருதப்படுகிறது. ஏன்னா அந்நியரின் உதவிகள் கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு தெய்வ பலம் முழுமையாக கிடைக்கும். எனவே இவர்களுக்கு பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எவ்விதமான ஆபத்துக்கள் வந்தாலும் இவர்களுக்கு மற்றவர்களின் உதவிகள் கிடைத்து நன்மைகள் கிடைக்கும் என்பதால் இவர்கள் அதிலிருந்து காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் பதினெட்டு சித்திர வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் கிராம தேவதையின் அருள் முழுமையாக இவர்களுக்கு உள்ளதனால் கிராம தேவதை வழிபாட்டை முறையாக செய்து கொண்டு வரும் பொழுது இவர்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அப்படி இருந்த போதும் தற்பொழுது ஆனி ஒன்றாம் தேதி வரை விஷம் சம்பந்தப்பட்டதோ மருந்தினாலோ ஆபத்துகள் ஏற்படுவதற்கான சாத்தியம் உண்டு. எனவே அந்த தேதி வரை கவனமாக இருப்பதே வெகு சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இன்னும் பதினைந்து நாட்கள் கவனமாக இருந்தால் மட்டும் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. எனவே இவர்களுக்கு குல கிராம தேவதையின் அருள் முழுமையாக உள்ளதனால் அதை முறையாக பூஜை செய்து வழிபட்டும் வரும் பொழுது இவர்களுக்கு பல விதத்தில் கண்டிப்பாக நன்மைகள் ஏற்படும்.